வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த கோயில் இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் பார்த்திங்கன்னா கிட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். கோயில் ஊர் பார்த்திங்கன்னா வடவார் வளாகம் சிவகாமி சமேத ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி திருக்கோயில். அதீத சிறப்புமிக்க ஒரு கோயிலுங்க இது. நாகதோஷம் உள்ளவங்க இந்த கோயில் வந்து பரிகாரம் பண்ணிங்கன்னா நாகதோஷம் விலகும். திருமண தடை இருந்தால் கூட இந்த கோயிலுக்கு வந்து போனீங்கன்னா திருமண தடையும் நீங்கி சீக்கிரம் திருமணம் நடைபெறும். குழந்தை பேர் இல்லாதவங்களும் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா வெகு சீக்கிரத்தில் குழந்தை பேரும் கிடைக்கும். ஏன்னா இந்த கோயில் முக்கியமாக பார்த்திங்கன்னா குழந்தைக்காகவே, குழந்தை பாக்கியத்துக்காகவே இந்த கோயில் உள்ளது. கோயில் தல வரலாறும் குழந்தை பாக்கியத்துக்காகவே கூறப்படுகிறது. கோயிலில் 2 குளங்கள் உள்ளன. மகாமுனி அகஸ்தியர் வழிபட்ட ஸ்தலம் இந்த தலம். வீடியோ பார்த்து கொண்டே தல வரலாறும் பார்ப்போம். எந்தெந்த தெய்வங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். நான் காட்டுற பாருங்கள், கோயிலோட தல வரலாறு டிஜிட்டல் போர்டில் போட்டிருக்காங்க. ரொம்ப நேரமாக காட்டிடுவேன். நீங்கள் இதிலே படித்து அந்த கோயிலோட என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு நீங்கள் இதில் கூட பார்த்துக்கலாம். ரொம்ப நேரமாக காட்டியிருப்பேன் பாருங்கள் அந்த வீடியோ. எந்தெந்த சிறப்புகள் இருக்குது, பூஜைகள் எத்தனை தடவை இருக்குது. கோயில் உள்ளே போகிறோம். அகஸ்திர முனி வழிபட்ட ஸ்தலமாகும். கொடிமரம். அப்படியே வந்தீங்கன்னா நடராஜர் ஓவியங்களாக வரைந்து வைத்த சித்திர சபை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. அப்படியே நேச்சுரலாக இருக்குது பாருங்கள் அந்த ஓவியம். அப்படியே வந்தீங்கன்னா கோயில் பார்க்குறோம். தூண்கள் நிறைய சிலைகள் இருக்குங்க. ஒவ்வொரு தூண்லையும் அப்படியே அருமையான ஒரு சிலைகள் நிறையா இருக்குது. அதே போல் இந்த இடத்தில் பாருங்கள், பெயிண்டால் ஓவியமாக வரைந்து தல வரலாறு எழுதியிருக்காங்க பாருங்கள். இதுலேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொறுமையாக காட்டுறேன். இந்த கோயிலில் சக்கரம் இருக்குது. அந்த சக்கரம் பார்த்திங்கன்னா 64 முக்கோணம் கொண்ட அந்த சக்கரம் மேலே காட்டுறேன் பாருங்கள்.
இதுதான் அந்த சக்கரம். கல்லாலே செதுக்கி மேலே எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். 64 முக்கோணங்கள் கொண்ட அந்த சக்கரம். இது வந்து அம்பாளோட கொடிமரம். 64 முக்கோணம் கொண்ட ஒரு சக்கரம். இது எங்கேயுமே கிடையாதுங்க, இந்த கோயில் மட்டும்தான் இருக்குது. பைரவர். அப்படியே வந்தீங்கன்னா கோயிலோட அழகு பாருங்கள், மிக அருமையாக இருக்கும். இதுதான் சிவனோட கொடிமரம் என்ட்ரன்ஸ் இதாங்க. விநாயகர். அப்படியே வந்தீங்கன்னா ராஜகோபுரம். கோபுரம் ஃபுல்லாகவே ஒயிட் பெயிண்டாலே இருக்குங்க. தல விருட்சம் பார்த்திங்கன்னா வன்னி மரம். இதாங்க வன்னி மரம், தல விருட்சம். இந்த தல விருட்சத்துக்கு கீழேயே சிவலிங்கம் இருப்பாங்க. காட்டுறேன் பாருங்கள். நந்திதேவர், சிவபெருமான், விநாயகர். அதே போல் முருகர் கோயிலுக்கு பூஜை விவரம், மூலிகை அபிஷேகம் எந்தெந்த டயத்தில் எந்த நாள்லன்னு போட்டிருக்காங்க. முருகருக்கு சிறப்புமிக்க தனி சன்னதிங்க. போகும்போது கதவு பூட்டியிருந்தாங்க, அதால் வெளியில் நின்று வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி இருப்பார் மூலவர். இந்த வடிவமே மூலவரின் வடிவம். உஷாதேவி சூரியன். கோயில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பெரிய கோயில். நந்திதேவர். இந்த நந்திதேவர் பார்த்திங்கன்னா சிவபெருமான் நேராக இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் கோயில் தல வரலாறும் சிறப்புகளும் விரிவாக கேட்போம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மடவார வளாகம் வைத்தியநாத சுவாமி கோயிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வைத்தியநாத சுவாமி கோயில் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் மடவார வளாகத்தில் அமைந்துள்ள சிவன் கோயிலாகும். இது விருதுநகர் மாவட்டத்தின் மிகப்பெரிய சைவ தலமாக விளங்குகிறது. ஒரு ஏழை தம்பதியினர் குழந்தை வேண்டுமென சிவனிடம் வேண்ட அவர்கள் மீது கருணை கொண்ட சிவனின் அருளால் அப்பெண் கருவுற்றாள். மகப்பேறு காலம் நெருங்கியது. உதவிக்கு வருவதாக இருந்த அவளது தாய் வராததால் அப்பெண் தன் தாயின் இருப்பிடம் நோக்கி தனியே சென்றாள். சிறு தொலைவு சென்றதும் அவளுக்கு வலி கண்டது. உதவி செய்ய யாரும் அருகில் இல்லை. தன்னை காக்கும்படி அவள் ஈசனை வேண்ட ஈசன் அவளது தாயின் உருவில் வந்து அவளுக்கு உதவினார். குழந்தையும் சுகமாக பிறந்தது. விரலால் பூமியில் கீறி நீரை வரவழைத்து அவளை அருந்தச் செய்து அந்நீரே அவளுக்கு மருந்து என்றும் கூறினார். நீரை அருந்தியவள் நிமிர்ந்து பார்த்தபோது அங்கு யாரும் இருக்கவில்லை. அப்போது அவளது தாய் ஓடோடி வந்து கொண்டிருந்தாள். யாருமே இல்லாத அந்த இடத்தில் தனது பெண் சுகமாக குழந்தை பெற்றெடுத்ததை கண்டு வியந்தாள். ஈசன் சிவகாமி அம்மையுடன் காளை வாகனத்தில் தோன்றி அவள் தன்னிடம் கொண்ட பக்தியின் காரணமாகத்தான் வந்து அவளுக்கு உதவியதாகவும் அவளது தாகத்திற்கும் காயத்திற்கும் மருந்தாக அமைந்த அவ்விடத்துக்கு தீர்த்தம் காயக்குடி ஆறு என அழைக்கப்படும் எனவும் அவ்வாற்றில் மூழ்கி எழுந்து ஈசனை வழிபடுவோரின் நோய்கள் விலகும் எனவும் கூறி மறைந்தார். மதுரை வணிகர்கள் மதுரையிலிருந்து கேரளத்திற்கு இத்தலம் வழியாக செல்வர். முத்து, ஆடைகள், ஆபரணங்களை மதுரையில் இருந்து எடுத்துச் சென்று கேரளத்தில் விற்றுவிட்டு திரும்பும் போது அங்கிருந்து மிளகு வாசனை பொருட்களை வாங்கி வருவர். ஒரு முறை அவ்வாறு வண்டிகளில் மிளகு மூட்டைகளை ஏற்றி வந்தபோது மதுரைக்குள் நுழையும் முன் வரி செலுத்தாமல் தப்பிப்பதற்காக மூட்டைகளில் இருப்பது உளுந்து என அதிகாரிகளிடம் பொய் சொல்லி ஏமாற்றி நுழைந்தனர். இருப்பிடம் சென்று பார்த்தபோது அத்தனை மூட்டைகளிலும் உண்மையாகவே உளுந்தாகவே இருந்தது. செய்த தவறை உணர்ந்த வணிகர்கள் மதுரை சொக்கநாதரிடம் சென்று தனது பாவச் செயலுக்கு மன்னிப்பு வேண்ட அவரோ மடவார வளாகம் வைத்தியநாத சுவாமியிடம் சென்று முறையிடுமாறு கூறினார். அவ்வண்ணமே அவர்களுக்கு வேண்டி தங்கள் பாவத்திலிருந்து மீண்டனர் என்பது இத்தலம் குறித்தொரு மரபு வரலாறு. ஆடல் பாடல்கள் சிறந்த இரு பெண்கள் இத்தலத்தில் தங்களது ஆடல் பாடல் மூலம் இறைவனுக்கு தொண்டு செய்து வாழ்ந்தனர். அவர்களுக்கு பொருளும் இருக்க வீடும் கிடைக்கச் செய்து அருளிய திருவிளையாடல் நிகழ்த்திய தலம் வளாகம் இது என்பதால் மடவார வளாகம் என அழைக்கப்படும் என்றும் வரலாறும் உள்ளது.
1000 ஆண்டுகள் பழமையான கோவில் மட்டுமே தர்ம பத்தினி மனோன்மணி அம்மை அருள் தருகிறார். திருமணத்தடை நீக்கும் அம்மன் 1000 ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோயில் லிங்கோத்பவர் காட்சி தருகிறார். பிரம்மன், இந்திரன், சூரியன், சந்திரன், துருவாசர், அகஸ்தியர், பரத்வாஜர் ஆகியோரால் வணங்க பெற்றவரும் படிக்காசு வைத்தல், காசு வாசி வாங்கல், மிளகு பயிராக செய்தல், வளையனுக்கு கண் கொடுத்தல், தேவமித்திரனுக்கு வெண்குண்டம் தீர்த்தல் முதலிய 24 திருவிளையாடல் நிகழ்த்தியவரும் சிவபெருமானே ஆவார். மன்னர் திருமலை நாயக்கருக்கு தீராத வயிற்று வலியை தீர்த்து வைத்தமையால் வைத்தியநாதர் என்றும் போற்றப்படுகிறார். மடவார ஆண்டவனை துதித்தமையால் இப்பகுதி மடவார் வளாகம் ஆடிப்பாடி என பெயர் வழங்காயிற்று. இறைவனுக்கு அகஸ்தியர், படிக்காசு வைத்தருளிய நாயனார், அருள்மிகு வைத்தியநாத சுவாமி என்ற பெயர்கள் அளிக்க பெற்றதும் சிறந்த பலன்களை அளிக்கும். சிவகங்கை தீர்த்தம், ஏமாந்த தீர்த்தம் சிறப்புகளால் சிறப்பு பெற்றது. 10 அடி உயரம் உள்ள ஒரே கல்லாலான ஸ்ரீ நடராஜர் காட்சி தருகிறார். வருடத்திற்கு இருமுறை சூரிய கதிர்கள் புரட்டாசி வளர்ப்பிறை பிரதோஷம் நாட்களிலும் பங்குனி 1ஆம் தேதி அன்று இறைவன் மீது படுவது இக்கோயிலின் சிறப்பம்சமாகும். அம்மன் சன்னதிக்கு எதிரே கொடிமரத்திற்கு அருகிலுள்ள மேற்கூரையில் ஸ்ரீ சக்கரம் 64 முக்கோணம் உள்ளது. 11 வியாழக்கிழமை வால்மிளகை பசும்பால் விட்டு அரைத்து சூரதேவருக்கு பற்று போட்டு அர்ச்சனை செய்தால் தீராத காய்ச்சல், இருதய வலி, மாரடைப்பு ஆகிய நோய்கள் குணமாகும்.
இந்த கோயில் தல வரலாறும் சிறப்புகளும் பார்த்தோம். நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தீங்கன்னா தவறாமல் இந்த சிவன் கோயிலையும் வந்து பார்த்துட்டு வாங்க. மிக மிக சிறப்பான ஒரு கோயிலுங்க. இன்றைக்கி இந்த கோயில் பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் ஏதாச்சும் உங்கள் குறை இருந்தால் சொல்லுங்கள். பொறுமையாக இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வேறொரு கோயிலோட வீடியோவோட நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.